உலகளாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்வழி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியினுடைய இனிய நேயர்களே, நாள்தோறும் நல்ல நல்ல செய்திகளை செவிமடுத்து செவிக்கும் சிந்தைக்கும் விருந்தளிக்கக்கூடிய இந்த காஞ்சி மகான் தொடரை உங்களுக்கு வழங்குவதில் பெருமை கொள்கின்றோம். எங்கள் குழுவினரோடு உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும் என்று பெரியவர் பாதத்தில் விண்ணப்பத்தை வைத்து பக்தியின் உச்சம் தொட்ட திண்ணப்பன் பற்றி சிந்திக்க இருக்கிறோம். நான் ஒரு முறை இந்த காஞ்சி மகான் தொடரில் பெரியவருக்கு கண் புரை நோயை குணப்படுத்தி 35 வயதில் பெருமை பெற்ற டாக்டர் பத்ரிநாத்தினுடைய சிறப்பு, அவர் சங்கரநேத்ராலயா என்ற மருத்துவமனை தொடங்கியது, அதற்கு பிறகு வெற்றிகரமாக நடத்துவது, பெரியவர் மீது அவருக்கு இருந்த ஈடுபாடு, பெரியவரை சார்ந்தவர்கள் அவர் மீது காட்டிய அன்பு, இதையெல்லாம் குறித்து ஒரு முறை நான் பேசினேன். ஒரு கண் மருத்துவர் பெரியவரை பார்க்க போயிருக்கார். பத்ரிநாத் மாதிரி இன்னொரு கண் மருத்துவர், பெரியவர் மீது மிகுந்த பக்தி அன்பு கொண்டவர். அவர் துணைவியாரும் மருத்துவர். ரெண்டு பேரும் காஞ்சி பீடத்துக்கு போய் பெய்வ சைவ நெறிப்படி வந்த செங்குந்த முதலியார் சமூகத்தை சார்ந்தவர்கள். எல்லாம் வழிபாடெல்லாம் மேற்கொண்டு வந்தோடனே பெரியவாளோட உட்காந்து பேசின்னு இருந்த போது அவர் பெரியவா கேட்டாராம் டாக்டரை பார்த்து, நீங்கள் ரெண்டாவது சனிக்கிழமை நிறைய பேருக்கு இலவச கண் சிகிச்சை முகாம் நடத்துகிறேன், நிறையா பேருக்கு ஆப்ரேஷன் பண்ணுறேன், கண்ணாடியெலாம் கொடுக்குறேன், ரொம்ப மகிழ்ச்சி. இந்த உலகத்துக்கு பரமேஸ்வரனுக்கே கண்ணு கொடுத்தார் ஒருத்தர், அவர் தெரியுமோ உங்களுக்கு அப்படின்னு சொன்ன. டாக்டருடைய சிலபஸில் அது இருந்திருக்க வாய்ப்பு இல்லைல்ல. இல்லை பெரியவா அப்படின்னு சொன்னாராம். சரி உட்காந்துக்கோங்க நீங்களும் ஒய்ஃபும். பொதுவாக பக்தி இலக்கியங்கள் ஆண்டவனுடைய பெருமை பேசியது. ஆனால் 12ஆம் திருமுறைங்கிற பெரிய புராணம் அடியவர்களுடைய பெருமை பேசியது. ஆண்டவன் சிறப்புகளை சொன்னவர்கள் மத்தியில் அடியவர்களுடைய சிறப்பை தொண்டர்தம் பெருமையை சொன்ன ஒரு காப்பியம் திருத்தொண்டர் புராணம் 12ஆம் திருமுறைன்னு சொல்லி தெய்வ சேக்கிழாரால் இயற்றப்பட்டு இந்த மண்ணில் சைவ செங்கதிரை வளர்ப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு மறைநூல் பெரிய புராணம். டாக்டர் சொல்றார் பெரியவா. அதுல பல நாயன்மார் இருந்தார். பூசலார் இருந்தார், சிறுத்தொண்டர் இருந்தார், மூர்த்தியார் இருந்தார், இளையான்குடி மாறநாயனார் இருந்தார், இயற்பகையார் இருந்தார், காரைக்கால் அம்மையார் இருந்தார். நம்ம இப்போ பார்க்க போகும்போது வேட்டுவ குலத்தில் ஒருத்தன் பிறந்தான். அவனுக்கு ஆகமம், விதி, அன்பு இதெல்லாம் எதுவுமே தெரியாது. வேட்டைக்கு போவான், விலங்கினங்களை வேட்டையாடுவான், அதுதான் அவனுடைய வாடிக்கை. அதுக்கு முன்னாடி அவங்க அப்பா வேட்டைக்கு போனார், அவங்களுக்கு கூட 2 பேர் போனான். அவன் வயசாகிடுச்சு, இப்போ பையன் வேட்டைக்கு போனான்.
அன்பு பண்பு பாசம் தெரியாத இவன் வேட்டைக்கு போன போது ஒரு பன்றியை வீழ்த்திட்டான். அது ஓட இவன் ஓட, அது ஓட இவன் ஓட, ரெண்டு பேரும் ஓட ஓட தண்ணி தாகம் எடுத்துடுத்து. இங்கே எங்கே காட்டில் தண்ணி கிடைக்கும்னு கேட்டான். அப்பாவுக்கு கூட வந்த 2 மந்திரி தான் பையனுக்கும் கூட இருந்தாங்க. பொன்முகலிகை ஆறுன்னு ஒரு ஆறு ஓடுது, அங்கே போய் குடிக்கலான்னா இவன் போக போது வழியில் பெரியவா சொல்கிறா, ஒரு பாத்திரத்தை கவுத்து வச்ச மாதிரி இருந்தது. என்னன்னு கேட்டான். இவருக்கு பேர் குடுமித்தேவர்னு பேர். அம்மையே அப்பா ஒப்பிலா மணிகே அன்பின் விடைந்த ஆரமுதேன்னு சொல்லக்கூடிய உலகத்தின் பரம்பொருள்னு அந்த வேட்டுவ குலத்தில் பிறந்த திண்ணனுக்கு சொன்னாங்க. ஐயோ, காட்டுல இந்த மனுஷன் தனியா இருக்காரு, விலங்கினங்கள்லாம் வருமேன்னு அது வரைக்கும் அன்பு வேலை செய்யாத திண்ணப்பனுக்கு அன்பு வேலையிட்டு அவரை கட்டிக்கிட்டார். சாயந்தரம் ஆச்சு, இந்த 2 பேரும் திரும்பி போயிட்டாங்க. இவன் பார்த்தான், ஆகா இவரை இனிமே தனியாக விடமாட்டேன்னு சொல்லி பக்கத்துலேயே கட்டி தூங்கிட்டு மறுநாள் காலைல நம்ம குளிக்கிற மாதிரி சாமி குளிக்கணுமேன்னு பொன்முகலியை தண்ணி எடுத்து வாயில வச்சுக்கிட்டு ஒரு மலரை எடுத்து தான் தலையில வச்சுக்கிட்டு ஓடின பன்றியை இறைச்சி அதை நெருப்புல காமிச்சு பதமான பன்றிக்கறியா அப்படியே சுவைத்து சுவைத்து இலையில வச்சு நேராக கொண்டு வந்து இந்த குடுமித்தேவருங்கிற சுவாமி மேலே உமிழ்நீரை வச்சு சூடிய மலரை சூட்டி இந்த உணவை கொடுத்து சாப்பிடுன்னார். எத்தனை நாள்? 5 நாள் செஞ்சார். தினசரி சுவாமி கோவிலுக்கு வந்து ஆராதனை பண்ணக்கூடியவர் பேர் சிவகோசரியார்னு பேர். 5 நாள் இப்படி நடக்குதுன்னு கண்ணீர் விட்டார் சாமிகிட்ட. 5வது நாள் கனவுல சாமி அவர்கிட்ட போய் சொன்னார், அவனுடைய உள்ளமெல்லாம் என்னை பற்றியது, சொல்லெல்லாம் என்னை பற்றியது, செயலெல்லாம் என்னை பற்றியது, அவன் யாரு, அவனுடைய பக்தின்னு நாளைக்கு மறைஞ்சிருந்து பாருன்னாரு. கதிரவன் உதித்தது மறைந்திருந்தார். நம்மால் வந்தான், உமிழ்நீரை துப்பினா, மலர வச்சான், சாப்பாடை ஊட்ட போனா வழக்கண்லேருந்து குருதி வந்தது. குருதினா ரத்தம். உடனே ஓடி போய் பச்சை இலையை கசக்கி அப்படி ஊத்தினான். காயம்பட்டா அவன் அம்மா அதுதானே போடுவான்னு நிற்கலை. பிறகு அறிவு முத முதல்ல அவனுக்கு வேலை செஞ்சது யாருக்கு? திண்ணப்பனுக்கு. ஊனுக்கு ஊனே உறுதுணைன்னு அம்பை எடுத்து தான் கண்ணை எடுத்து அப்படி வச்சுட்டான். இப்போ 2வது கண்ணுலேருந்து குருதி வந்தது. இந்த கண்ணு உனக்கு கொடுத்த மாதிரி இந்த கண்ணை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி எடுக்க போகும்போது இப்போ திருப்பி அறிவு வேலை செஞ்சது. இந்த கண்ணை கொடுத்த போது இந்த கண்ணால் பார்த்தோம், இந்த கண்ணை கொடுத்தா எந்த கண்ணால் பார்ப்போம்னு கால் கட்டவரலை தூக்கி எம்பெருமானுடைய கண்ணுக்கிட்ட வச்சுட்டு, எம்பெருமான்லாம் தெரியாது, அடுத்தவன் கண்ணுலேருந்து குருதி வருது அதை அடைக்கணும்னு அம்பை எடுத்து பிடுங்க போனால் ஒரு கை பற்றியது. கடவுளாகிய எனக்கு, உலகத்தின் பரமேஸ்வரனுக்கு எல்லாருக்கும் எல்லாம் செய்வேன், என்னைய ஒரு பயலும் வந்து அப்பான்னு சொன்னது கேட்டுட்டு 1000 அப்ளிகேஷன் கொடுப்பான். அம்மையே அப்பா அம்மையே அப்பான்னு என் ஒய்ஃபை என்னையும் சொல்லிட்டு. ஆனால் நீ வேட்டுவ குலத்தில் பிறந்து வேதம் படிக்காம அன்பு மட்டுமே தெரிந்து ஞானம் மட்டுமே பெற்று கண்ணையே எனக்கு கொடுத்தில, இன்னிலேருந்து உன் பேர் கண்ணு அப்பன்.
தின் அப்பன் அல்ல, தின் அப்பன் அல்ல, கண்ணையே எனக்காக அப்பிய நீ கண்ணப்பன், என் பக்கத்தில் வா. உலகின் முதல் கண்தானம் செய்தவர் இந்த கண்ணப்பன் தான். உங்கள் சிலபஸில் என்னமோ சேர்த்துக்கோங்க, கண்ணப்ப நாயனார் சரித்திரத்தை உங்கள் மருத்துவமனையில் எழுதி போடுங்க, சேமமா இருங்கோன்னு உள்ளே எழுந்திருந்து போனார். இப்படிப்பட்ட ஒரு அரிய பொக்கிஷத்தை இந்த மண்ணுலகில் பெற்றது மக்கள் செய்த தவப்பயன். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.